தலைப்பு செய்திகள்.
நெடுங்கேணியில் அணி திரள்வோம், சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. சமூக வலைத்தள மோசடிகளில் சிக்க வேண்டாம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம், கைதான தேரர்களுக்கு மீண்டும் விளக்கமறியல். உயிருக்கு போராடிய இலங்கையரை மீட்ட பாகிஸ்தான் கடற்படை. ஒப்பந்தம் ஏற்படாவிட்டால் ஈரான் மீது இராணுவ தாக்குதல், ட்ரம்ப் தெரிவிப்பு.
விரிவான செய்திகள்.
தமிழ் இன பரம்பலை சிதைக்கும் கிவுலோயா திட்டத்திற்கு எதிராக அனைவரும் வவுனியா நெடுங்கேணியில் அணிதிரள வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே சுரேஷ் பிரேமச்சந்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், படிப்படியாக நாங்கள் காணிகளை இழந்து வருகின்றோம். கிழக்கு மாகாணத்தில் பெரிய அளவு காணிகள் இழக்கப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்திலும் இந்த விடயம் பல்வேறு இடங்களில் நடந்துள்ளது, நடக்கின்றது. அனைத்து தமிழ் மக்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அரசுக்கு எமது எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்றார். இதேவேளை வடக்கு கிழக்கில் எதிர்வரும் சுதந்திர தினத்தன்று நடைபெறவுள்ள கரிநாள் போராட்டங்களிலும் அனைத்து தமிழ் மக்களும் பங்கேற்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் அமைந்துள்ள YMC மண்டபத்தில் இலங்கையின் சுதந்திர தினமான பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி மாலை 3 மணி தொடக்கம் 5 மணி வரை கருத்தரங்கு ஒன்று நடைபெறவுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் ஐங்கரநேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீகந்தா, MK Sivajilingam, அரசியல் விமர்சகர் நிலாந்தன் ஆகியோர் இந்த கருத்தரங்கில் உரையாற்றவுள்ளனர். தமிழ் தேசிய பேரவை இதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமூக வலைதளங்கள் மற்றும் ஏனைய வழிகள் ஊடாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பை எதிர்பார்ப்போர் ஆள்கடத்தல் மற்றும் பல்வேறு மோசடிகளில் சிக்குவது அதிகரித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஆள்கடத்தலுக்கு எதிரான சட்டம், இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக சட்டம் மற்றும் விசாரணைகள் தொடர்பாக போலீஸ் அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு வழங்கும் வேலை திட்டங்களை முன்னெடுக்க அந்த பணியகம் தீர்மானித்துள்ளது.
இதன் முதற்கட்ட வேலைத்திட்டம் அண்மையில் அனுராதபுரம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதேச மக்களுக்கு மிகவும் நெருக்கமான மற்றும் உள்ளூர் அளவில் சட்டத்தை அமல்படுத்தும் குழுவினரான போலீஸ் அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு வழங்குவதன் மூலம் மக்களுக்கு மிகவும் துல்லியமான மற்றும் வினைத்திறனான சேவையை வழங்க முடியும் என பணியகம் எதிர்பார்க்கின்றது. தற்போது அதிகளவிலான இலங்கையர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளில் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் அவர்கள் மோசடியாளர்களிடம் சிக்குவதை தடுப்பதும் மோசடியாளர்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய சட்ட நடவடிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்துவதுமே இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும். திருகோணமலை பகுதியில் புத்தர் சிலை வைக்கப்பட்டமை தொடர்பான சம்பவத்தின் அடிப்படையில் வணக்கத்திற்குரிய பலாங்கொட கஸ்பவ தேரர் உள்ளிட்ட 4 பிக்குகள் மற்றும் மேலும் 5 சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருகோணமலையில் உள்ள விகாரையொன்றில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையொன்றை அகற்றுவதற்கு முற்பட்டதை அடுத்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் திகதியங்கு அமைதியற்ற சூழல் ஏற்பட்டிருந்தது. எனினும் குறித்த கட்டுமானங்கள் அமைதியின்றி முன்னெடுக்கப்பட்டதாக கூறி கடற்கரை பாதுகாப்பு திணைக்களம் போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருந்தது. இந்த நிலையில் புத்தர் சிலையை அகற்ற முயற்சித்த போது பிக்குகள் மற்றும் பிரதேச மக்களிடமிருந்து போலீசாருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பந்தப்பட்ட தரப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது குறித்த குழுவினரை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 9ஆம் திகதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தான் கரையிலிருந்து சுமார் 1500 கிலோமீட்டர் தொலைவில் நடுக்கடலில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த இலங்கை பிரஜை ஒருவரை பாகிஸ்தான் கடற்படையினர் பத்திரமாக மீட்டுள்ளனர். சர்வதேச அளவில் விடுக்கப்பட்ட அவசர அழைப்பை ஏற்று மிக விரைவாக செயற்பட்டு இந்த நீண்ட தூர மருத்துவ மீட்பு பணியை அவர்கள் வெற்றிகரமாக முடித்துள்ளனர். இந்த செயல் பாகிஸ்தான் கடற்படையின் திறமையை உலகிற்கு காட்டுவதுடன் பாகிஸ்தான் மற்றும் இலங்கை ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள ஆழமான சகோதரத்துவ உறவையும் ஒருவருக்கொருவர் உதவும் மனப்பான்மையையும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த மீட்பு பணிக்கு பின்னர் மீட்கப்பட்ட இலங்கை பிரஜையின் குடும்பத்தினர் கொழும்பில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்திற்கு சென்று பாகிஸ்தான் அரசிற்கும் கடற்படைக்கும் நேரில் நன்றி தெரிவித்தனர். சரியான நேரத்தில் கடற்படையினர் எடுத்த முடிவால் தான் தங்கள் உறவினரின் உயிர் பிழைத்தது என்று அவர்கள் நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளனர். அவர்களை வரவேற்ற இலங்கைக்கான பாகிஸ்தான் தூதர், பாகிஸ்தான் மற்றும் இலங்கை இடையிலான நட்பு வெறும் அரசியல் சார்ந்தது அல்ல, இது மனிதாபிமான அடிப்படையில் உருவானது. கடல் பாதுகாப்பு முதல் மற்ற அனைத்து உதவிகள் வரை இலங்கை சகோதரர்களுக்கு தோள் கொடுக்க பாகிஸ்தான் எப்போதும் தயாராக இருக்கும் என்று அவர் உறுதியளித்தார்.
மத்திய கிழக்கு நாடான ஈரானில் நிலவி வரும் பொருளாதார நெருக்கடி மற்றும் விலைவாசி உயர்வை கண்டித்து கடந்த டிசம்பர் மாதம் முதல் அந்நாட்டு மக்கள் அரசிற்கு எதிராக போராடி வருகின்றனர். போராட்டத்தை ஒடுக்க ஈரான் அரசு மேற்கொண்ட நடவடிக்கையில் 6000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 27,000 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போராட்டக்காரர்களுக்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவித்து வருகின்றது. இதைத் தொடர்ந்து அமெரிக்க கடற்படையின் விமானம் தாங்கி கப்பல்கள், போர்க்கப்பல்கள் மேற்கு ஆசிய கடற்பகுதிக்குள் நுழைந்துள்ளன. இதனால் அமெரிக்கா ஈரான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து வருகின்றது. இந்நிலையில் அமெரிக்க படைகள் ஈரானை தாக்கினால் அதன் விளைவுகள் மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் என்றும், அமெரிக்கர்கள் ஒரு போரை தொடங்கினால் இந்த முறை அது ஒரு பிராந்திய போராக இருக்கும். ஈரானை தாக்கும் அல்லது துன்புறுத்தும் எவருக்கும் தகுந்த பதிலடி கொடுப்போம் என்றும் ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிருபர்களிடம் கூறியதாவது: ஈரான் அமெரிக்காவுடன் விரைவில் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளும் என்று நான் நம்பிக்கையுடன் இருக்கின்றேன். பேச்சுவார்த்தை மூலம் இந்த பதற்றத்தை முடிவுக்கு கொண்டுவர நான் விரும்புகின்றேன். ஆனால் ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் அமெரிக்கா இந்த பகுதியில் நிலைநிறுத்தி வைத்திருக்கும் இராணுவத்தை பயன்படுத்த தயாராக இருக்கின்றேன். உலகின் மிகப்பெரிய மிகவும் சக்தி வாய்ந்த கப்பல்கள் எங்களிடம் உள்ளன. இன்னும் சில நாட்களில் நாங்கள் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்வோம் என்று நம்புகின்றேன். அப்படி ஒப்பந்தம் செய்யவில்லை என்றால் ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி இது பிராந்திய போராக மாறும் என்று சொன்னது சரியா இல்லையா என்பது தெளிவாகிவிடும் என தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான 68வது கிராமி விருதுகள் வழங்கும் விழா பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியன்று லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் திபெத்திய ஆன்மீக தலைவர் தலாய் லாமா தனது முதல் கிராமி விருதை வென்றுள்ளார். அவர் தனது இன்னர் வேர்ல்ட் என்ற இசை ஆல்பத்திற்காக இந்த விருதை பெற்றுள்ளார். இதில் தலாய் லாமா அவர்களின் போதனைகளும் புனிதமான திபெத்திய மந்திரங்களும் இசையுடன் கோர்க்கப்பட்டுள்ளன. நியூசிலாந்தை சேர்ந்த இசைக்கலைஞர்களான ஆபிரகாம் குனின் மற்றும் ஜூனியல் குனின் ஆகியோர் இந்த ஆல்பத்திற்கு இசையமைத்துள்ளனர். மன அழுத்தம் மற்றும் கவலை நிறைந்த உலகில் அமைதியையும் கருணையையும் பரப்புவதை நோக்கமாக கொண்டு இந்த ஆல்பம் உருவாக்கப்பட்டது.
வரலாற்றில் இன்று.
1969 யாசர் அரபாத் பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் தலைவராக தெரிவானார்.
1998 தம்பலகாமம் படுகொலைகள். இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள தம்பலகாமம் என்ற கிராமத்தில் ஊர்காவல் படையினரின் சுற்றி வளைப்பின் போது சிறுவர்கள் உட்பட பல தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 2007 பக்தாத் சந்தை ஒன்றில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் குறைந்தது 135 பேர் கொல்லப்பட்டனர். 2014 மாஸ்கோ பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்டனர். 29 மாணவர்கள் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.